Hi students, welcome to my channel.
பயிற்சி 1.1 பார்க்கலாம். 3rd sum கூட்டுக. எண் கூட்டை பயன்படுத்தி கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம நம்பர் லைன் போடணும். என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 8 மற்றும் -12. அதனால் நான் முதல்ல ஃபஸ்ட்டு எண் கோடு போட்டுக்கிட்டேன். இதில் சென்டர் 0, 0க்கு வலது பக்கமாக மிகை எண்கள், பாசிட்டிவ் நம்பர்ஸ், சரிங்களா? மிகை முழுக்கள், மிகை முழுக்கள். இடது பக்கமாக குறை முழுக்கள், குறை முழுக்கள், மைனஸ் நம்பர்ஸ், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 8. அப்போ 8 எந்த பக்கம் கூட்டணும்? நம்ம வலது பக்கமாக எண்ணிட்டே போகணுமா, இடது பக்கம் எண்ணணுமா? வலது பக்கமாக எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8, 8 கிட்ட இருக்கும், சரிங்களா? அடுத்த நம்பர் என்னது? -12. -12 குறை முழுக்கள். அதனால நம்ம இடது பக்கமாக எண்ணிட்டே போகணும். என்னவோமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. எங்கன்னா வந்து நிற்கிது பாயிண்ட்டு? -4ல். அப்போ 8ஐயும் -12ஐயும் கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை -4, சரிங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு சப்டிவிஷன் பார்க்கலாம். -3 மற்றும் -5 ரெண்டுமே என்ன நம்பரு? குறை முழுக்களாக தான் இருக்குது. அப்போ நமக்கு விடையும் குறை முழுக்களில் தான் கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண் கோடு நான் வரைஞ்சிட்டேன். ரெண்டுமே குறை முழுக்கள் தான். அதனால் நம்ம ரெண்டையுமே எந்த பக்கம் எண்ணிட்டே போகணும்? இடது பக்கம் எண்ணிட்டே போகணும், சரிங்களா? இப்போ முதல் நம்பர் -3, 3 எண்ணிக்கலாம். 1 2 3, 3 கிட்டே எண்ணிக்கலாம். 3 வந்தாச்சு. அடுத்தது -5, -5 கிட்ட மறுபடியும் -5 எண்ணுவோம். 1 2 3 4 5, 5 கிட்ட வந்தாச்சு. 5 தடவை எண்ணிட்டேன், சரிங்களா? -5னா இது கிடையாதுமா, -5 தடவை எண்ணணும், 5 தடவை எண்ணணும், சரிங்களா? அப்போ -3, -3ஐயும் -5ஐயும் கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை -8, சரிங்களா? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா ஸ்டூடெண்ட்ஸ்? புரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு சப்டிவிஷன் பார்க்கலாம். -100 ப்ளஸ் -10, சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நம்ம ரீகால் பண்ணிக்கலாமா? எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்கும்போது பார்த்தோம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும், அதாவது மிகை முழுவும் மிகை முழுவாகவும் வந்திருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கூட்டி ப்ளஸ் குறியை போடணும், சரிங்களா? ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் வந்துருந்துச்சுன்னா கூட்டி ப்ளஸ் குறி, மைனஸ் மைனஸ் வந்துருந்துச்சுன்னா அதே தான் கூட்டி மைனஸ் குறி போடணும், சரிங்களா? கூட்டி மைனஸ் குறி போடணும். மைனஸ் ப்ளஸ் இது அல்லது ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி வேறு வேறு குறி வந்திருந்தது அப்படின்னா கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும், சரிங்களா?
பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். சரிங்களா? இப்போ நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? -100 ப்ளஸ் -10 ரெண்டுமே குறைமுழுக்களாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு குறைமுழு மைனஸ் மைனஸ் வந்தால் என்ன பண்ணணும்? கூட்டி மைனஸ் குறி போடணும். பாருங்கள், -100 -10 ப்ளஸ் ஆட் பண்ண போகிறோம். மைனஸ் நமக்கு என்ன கிடைக்குது ஆன்சர்? 110. சரிங்களா? ரெண்டையும் கூட்டி மைனஸ் குறி போடணும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சப்டிவிஷன் பாருங்கள். 20 ப்ளஸ் -72. சரிங்களா? இப்போ மிகை எண்லேயும் அடுத்து குறை எண்லேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், முதல்ல மிகை முழுக்கள்லையும் அடுத்து குறை முழுக்கள்லையும் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தா என்ன பண்ணணும்? நம்ம கழித்து பெரிய எண்ணின் குறியை போடணும். இப்போ 72ல் 20 போயிடுச்சுன்னா பாருங்கள் 52. இப்போ பெரிய எண் எது? 72. அதோட குறி மைனஸ். ஸோ -52ங்கிறது தான் விடை. -52 விடை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சப்டிவிஷன் பார்ப்போம். 82 ப்ளஸ் -75. சரிங்களா? 82 75ஐயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? -75 என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். இப்படி கூட்டல் வந்து இந்த அடுத்தடுத்து இந்த மாதிரி குறிகள் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடாது. அதனால் இதுக்கு ப்ராக்கெட் போடணும் கண்டிப்பாக. போட்டுட்டு வேறு வேறு குறிகள் இருந்தால் நான் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? கழித்து பெரிய எண்ணின் குறியை போட சொல்லியிருக்கேன். அப்போ 82ல் 75 போயிடுச்சுன்னா 7. ஸோ 7 போடும்போது நம்ம என்ன போடணும்? என்ன குறி போடணும்? பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இங்கே முன்னாடி குறிகள் இல்லை அப்படின்னா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். மைனஸோ ப்ளஸ்ஸோ இல்லை அப்படின்னா, குறிகள் இல்லை அப்படின்னா ப்ளஸ் குறி இருக்குன்னு அர்த்தம். இதோட விடை +7. சரிங்களா? அடுத்த சப்டிவிஷன் -48 -15. சரிங்களா? இப்போ நம்ம கூட்டும் பொழுது ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த குறிகள் இப்படி பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடாது. ரெண்டுமே குறை முழுக்கள். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் கூட்டி மைனஸ் குறி போடணும். -15 63, ரெண்டையும் கூட்டி மைனஸ் குறி. சரிங்களா? அப்போ -63 தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு சப்டிவிஷன் -225 -63 ரெண்டையும் கூட்ட போகிறோம். குறிகள் கிட்ட ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டுமே குறை முழுக்களாக தான் இருக்குது. ரெண்டுமே மைனஸ் இன்டிஜர்ஸ். ஸோ ரெண்டையுமே ஆட் பண்ணி 63 ரெண்டையுமே ஆட் பண்ணி என்ன குறி போட போகிறேன்? மைனஸ் குறி போடணும். சரிங்களா? 288 மைனஸ். ஸோ ஆன்சர் -288. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.